இலங்கை ஜனாதிபதிக்கு இவ்வளவு அதிகாரங்கள் இருக்கின்றதா? அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோல வந்து நாங்கள் பார்க்க போற விடயம், இலங்கையில ஜனாதிபதி முறைமை எவ்வாறு தொழிற்படுகின்றது, இந்த ஜனாதிபதி முறைமைக்கு கீழே வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு என்னென்ன அதிகாரங்கள் காணப்படுது என்று சொல்லி இந்த வீடியோல பார்க்க போறோம். உண்மையில இலங்கையில வந்து ஜனாதிபதி முறைமையானது 1978ஆம் ஆண்டு இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பின் ஊடாகத்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பின் மூலம் இலங்கையினுடைய முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக JR Jayewardene அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு பின்னர் பல பேர் இலங்கையின் வந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக வந்து இருந்திருக்கிறார். இறுதியாக இலங்கையில வந்து செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையில இந்த ஜனாதிபதி முறைமை என்பது இலங்கையில மட்டும் காணப்படுற ஒரு முறைமை கிடையாது, மாறாக உலகினுடைய பலம் பொருந்திய பல நாடுகளில் காணப்படுற ஒரு முறைமையாக வந்து இருக்குது. இதற்கு நாங்கள் உதாரணங்களாக அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளை குறிப்பிடலாம். அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இலங்கையை போலவே மிக பலம் பொருந்திய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒன்று காணப்படுது. இலங்கையினுடைய இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பில் சாப்டர் 7ல வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் தொடர்பாக மிக தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பு நாங்கள் பார்க்கல அதிகாரம் செறிந்த ஒரு நபராகத்தான் இலங்கையினுடைய ஜனாதிபதி இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறார். இலங்கை ஜனாதிபதிக்கு பல்வேறு அதிகாரங்கள் வந்து இலங்கையினுடைய அரசியலமைப்பில் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இலங்கை ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள்ல முதலாவது அதிகாரமாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் ஹெட் ஆஃப் ஸ்டேட், அதாவது இலங்கை அரசினுடைய தலைவராக இலங்கையினுடைய ஜனாதிபதி தான் தொழிற்படுவார். அரசின் தலைவர் என்று சொல்லி சொன்னா என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, உலக நாடுகளின் வரிசையில இலங்கையை பிரதிநிதித்துவப்படுகின்ற முதலாவது நபராக இலங்கையினுடைய ஜனாதிபதி கருதப்படுவார். அந்த அடிப்படையில தான் ஹெட் ஆஃப் ஸ்டேட், அரசினுடைய தலைவர் என்கின்ற அந்தஸ்து வந்து ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்குது. இரண்டாவது மிக முக்கியமான அதிகாரமாக வழங்கப்பட்டிருக்கிறது ஹெட் ஆஃப் எக்ஸிகூட்டிவ், அதாவது நிறைவேற்று துறையினுடைய தலைவராக ஜனாதிபதி காணப்படுகின்றார். எங்களுக்கு தெரியும், நிறைவேற்றுத்துறை என்பது ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு கீழே பிரதமர், பிரதமருக்கு கீழே அமைச்சரவை, அமைச்சரவைக்கு கீழே திணைக்களங்களினுடைய தலைவர்கள், செயலாளர்கள் என ஒரு பெரிய வலைப்பின்னலாக அரச இயந்திரத்தை கொண்டு நடாத்துகின்ற ஒரு துறைதான் நிறைவேற்றுத்துறையாக காணப்படுகின்றது. இந்த ஒட்டுமொத்த நிறைவேற்றுத்துறையினுடைய தலைவராகவும் ஜனாதிபதி காணப்படுகின்றார். நீதித்துறை தவிர்ந்த ஏனைய எந்த அரச அலுவலர்களுக்கும் உரிய தலைமை நபராக ஜனாதிபதி காணப்படுகின்றார். அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கிய அதிகாரம் முப்படைகளினுடைய தளபதியாக ஜனாதிபதி காணப்படுகின்றார். அதாவது மூன்று படைகளையும், தரைப்படை, கடற்படை, வான்படை என அழைக்கப்படுகின்ற மூன்று படைகளினதும் தளபதியாக ஜனாதிபதி காணப்படுகின்றார் என்பதுடன் ஜனாதிபதியால் தான் போரையோ அல்லது சமாதானத்தையோ அறிவிக்கக்கூடிய தகமையும் காணப்படுகின்றது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அதிகாரம் அமைச்சரவையினுடைய தலைவராக ஜனாதிபதி தொழிற்படுகின்றார். அதாவது கேபினெட் என அழைக்கப்படுகின்ற அமைச்சரவையினுடைய முதன்மை நபராக, தலைவராக ஜனாதிபதி செயற்படுகின்றார். அத்தோடு சேர்த்து சில முக்கிய அமைச்சுக்களினுடைய அமைச்சராகவும் வந்து ஜனாதிபதி தொழிற்பட முடியும். உதாரணமாக நாட்டினுடைய பாதுகாப்பு, நேஷனல் செக்யூரிட்டி தொடர்பான அமைச்சு, நாட்டினுடைய நிதி தொடர்பான அமைச்சு போன்ற அமைச்சுகளினுடைய அல்லது தான் விரும்புகின்ற முக்கியம் என கருதுகின்ற அமைச்சுகளினுடைய அமைச்சராக ஜனாதிபதி தொழிற்பட முடியும். இவ்வாறான முக்கிய அமைச்சுக்களினுடைய தலைவராக, அமைச்சராக ஜனாதிபதி செயற்படுகின்ற போது குறித்த நிறைவேற்றுத்துறையிலே நேரடி கண்காணிப்பையும் கட்டுப்படுத்துகின்ற ஆற்றலும் உள்ள ஒரு நபராக வந்து ஜனாதிபதி இலங்கையில வந்து தொழிற்படுகின்றார். ஒரு நாட்டில் உள்ள பிரதான மூன்று துறைகள் என்று சொல்லிக்கல வந்து சட்டவாக்கத்துறை, நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை என வந்து நாங்கள் குறிப்பிடலாம். இந்த மூன்று துறைகளையும் வந்து நீதித்துறை சம்பந்தமாக ஜனாதிபதி செல்வாக்கு செலுத்த முடியாது. ஆனாலும் நீதித்துறையில உள்ள உயர் நீதிமன்ற நீதிபதிகள், மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் தொடர்பான நியமனம் ஜனாதிபதியால் தான் வழங்கப்படுகின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அவ்வப்போது தான் பொருத்தம் என கருதுகின்ற நபர்களுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி பதவியையோ அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி பதவியையோ வழங்க முடியும். இது ஜனாதிபதிக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிறப்பியல்பாக, அதிகாரமாக காணப்படுகிறது. அடுத்து ஜனாதிபதிக்குள்ள மிக முக்கியமான ஒரு அதிகாரம் பொது மன்னிப்பு வழங்குகின்ற அதிகாரம். அதாவது நீதித்துறையால் நீதிமன்றங்களால் குற்றவாளியாக காணப்பட்ட நபர்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு காணப்படுகிறது. உண்மையில பொது மன்னிப்பு என்று சொல்லிக்கல பூரணமாக அவர்களுக்கு மன்னிப்பளித்து அவர்களை சிறைகளில் இருந்து நீங்கி செல்ல வைக்கவோ மாறாக அல்லது அவர்களுடைய தண்டனை காலத்தை குறைத்து அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கவோ கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு காணப்படுது. இந்த ஜனாதிபதிக்குரிய பொது மன்னிப்பு அதிகாரம் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல இலங்கையில விமர்சிக்கப்பட்ட ஒரு அதிகாரமாகவும் காணப்படுது. ஏனென்று சொல்லி சொன்னா, நீதிமன்றங்களால ஒரு நபர் குற்றவாளி என கண்டதன் பிற்பாடு அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குகின்ற செயற்பாடானது உண்மையில நீதித்துறையை ஜனாதிபதியினுடைய நிறைவேற்று அதிகாரம் மீறுகின்ற செயற்பாடாக விமர்சிக்கப்பட்டிருக்குது. இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த கடந்த சில ஜனாதிபதிகளால தங்களுக்கு வேண்டிய விரும்பிய நபர்களுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட சம்பவங்கள் வந்து இலங்கையில மிகவும் பெரிய விமர்சனத்துக்குரிய விடயங்களாக அந்த காலப்பகுதிகளில் வந்து தோன்றியிருந்தது. உண்மையிலே இந்த பொது மன்னிப்பு வழங்குகிற அதிகாரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஜனாதிபதிக்குரிய அதிகாரமாக கருதப்படுகின்றது. அதே வேளையில ஜனாதிபதிகள் இந்த அதிகாரத்தை மிகவும் சாதுரியமான முறையில, நேர்மையானதும் நீதியானதுமான முறையில வந்து பாவிக்க கடமைப்பட்டவர்களாக கருதப்படுகின்றார்கள். அடுத்த ஜனாதிபதிக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு அதிகாரம் இம்யூனிட்டி ஃப்ரம் சூட். அதாவது தான் ஜனாதிபதியாக இருக்கின்ற காலப்பகுதியில அந்த ஜனாதிபதிக்கு எதிராக வந்து யாரும் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. அதாவது ஜனாதிபதியாக பதவி வகிக்கின்ற காலப்பகுதிகளில் எந்த ஒரு நபரும் ஜனாதிபதிக்கு எதிராக அவருடைய தனிப்பட்ட ரீதியிலோ அல்லது அவருடைய பதவி சம்பந்தப்பட்டோ வழக்குகள் தாக்கல் செய்ய முடியாது. இது வந்து ஜனாதிபதிக்குரிய மிகப்பெரிய ஒரு அதிகாரமாக, ஒரு கௌரவமாக கருதப்படுகின்றது. இதற்குரிய நியாயப்படுத்தல்களும் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அப்படி என்று சொல்லி சொன்னா, ஒரு நபர் அனைத்து மக்களாலும் தீவிளாவிய ரீதியில வந்து வாக்களிக்கப்பட்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது அவருக்கு எதிராக வழக்கு வைக்க முடியாத சூழ்நிலைகள் அவருடைய ஆட்சி காலத்துல அல்லது அவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கின்ற காலப்பகுதியில அவருக்கு எதிராக வழக்குகள் கொண்டு வரப்படக்கூடாது என்கின்ற அடிப்படையும் வந்து காணப்படுகின்றது. ஆனாலும் ஒரு ஜனாதிபதி தன்னுடைய பதவி காலத்துல தான் செய்த செய்யாத விடயங்களுக்காக ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் முடிந்ததன் பிற்பாடு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய சட்ட ஏற்பாடுகள் வந்து இலங்கையில வந்து காணப்படுது. அந்த அடிப்படையில இதற்கு முன்னர் ஜனாதிபதியாக இருந்த நபர்களுக்கு எதிராக நீதிமன்றங்களில் தற்பொழுது வந்து வழக்குகள் தொடரப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ஜனாதிபதிக்குரிய அடுத்த மிக முக்கிய ஒரு அதிகாரம் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கான தூதுவர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. அதே போல வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கான தூதுவர்களாக நியமிக்கப்படுகின்ற நபர்களை ஏற்று அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரமும் வந்து ஜனாதிபதிக்கே காணப்படுகின்றது. இது ஒரு ராஜதந்திர ரீதியில மிக முக்கியமான ஒரு அதிகாரமாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட ஒரு அதிகாரமாக வந்து காணப்படுது. அடுத்த ஜனாதிபதியினுடைய மிக முக்கிய அதிகாரம், இலங்கையினுடைய அரச முறைமையானது ஜனாதிபதி முறைமையும் பாராளுமன்ற முறைமையும் சேர்ந்த ஒரு முறைமையாகவே காணப்படுகின்றது. இந்த முறைமையில இலங்கையினுடைய ஜனாதிபதி ஒரு சட்டவாக்கத்துறை உறுப்பினர் அல்லாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் கூட 3 மாதங்களுக்கு ஒரு தடவை ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு விஜயம் செய்து பாராளுமன்றத்திலே உரை நிகழ்த்தக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய சட்டவாக்க சபையான பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கருத்து தெரிவிக்கவும், பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் செவிமடுக்கவும் பெற்றுக்கொள்ளவும், பாராளுமன்ற சட்டவாக்க கட்டமைப்போடு சேர்ந்ததாக தொழிற்படவும் ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் வந்து காணப்படுது. அடுத்த இலங்கை ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான அரசியலமைப்பு அதிகாரம் ஜனாதிபதி ஆணைக்குழுக்களை நியமிக்கவும் அந்த ஆணைக்குழுக்களுக்கான உறுப்பினர்களை நியமிக்கவும் கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு காணப்படுது. உண்மையில இலங்கையில ஆட்சியில இருந்த பல்வேறு ஜனாதிபதிகளாலும் அவ்வப்போது பல்வேறு ஆணைக்குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. உண்மையில இந்த ஆணைக்குழுக்கள் ஆய்வு நோக்கங்களுக்காகவும் விசாரணை நோக்கங்களுக்காகவும் உருவாக்கப்படுகின்றது. இந்த ஆணைக்குழுக்களுக்கான அதிகாரிகளை உறுப்பினர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. இந்த அதிகாரமும் நிர்வாகத்துறையில உள்ள ஒரு மிக முக்கியமான ஜனாதிபதிக்குரிய அதிகாரமாக இலங்கையில காணப்படுது. அடுத்த உலகளாவிய ரீதியில உள்ள ராஜதந்திர அதிகாரமாக ஜனாதிபதிக்கு காணப்படுகின்ற அதிகாரம் உலகளாவிய ரீதியில வந்து வேறு நாடுகளோட ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கு காணப்படுது. அதாவது இலங்கை நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிநாடுகளோட, அது ஒரு நாடாக இருக்கலாம் அல்லது பல்வேறு நாடுகளாக இருக்கலாம், அது ஒரு பைலேட்டரல் அக்ரிமெண்டாக இருக்கலாம் அல்லது மல்டிலேட்டரல் அக்ரிமெண்டாக இருக்கலாம். இவ்வாறான ஒப்பந்தங்களை கைச்சாத்திடக்கூடிய, ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரமிக்க நபராக இலங்கையினுடைய ஜனாதிபதி காணப்படுகின்றார். சர்வதேச அளவில் ஒப்பந்தங்களில கைச்சாத்தக்கூடிய அதிகாரம் ராஜதந்திர ரீதியாக மிக முக்கியமான ஒரு அதிகாரமாக தகமையாக ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. இவ்வாறாக நான் இதுவரை குறிப்பிட்ட பல்வேறு அதிகாரங்கள் வந்து இலங்கையினுடைய அரசியலமைப்பு ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த அதிகாரங்கள் வந்து உண்மையில இலங்கை ஜனாதிபதிக்கு மாத்திரமல்ல, ஜனாதிபதி முறைமையை முதன்மை முறைமையாக கொண்ட பல்வேறு நாடுகளிலும் காணப்படுகின்ற அநேகமான ஜனாதிபதிகளுக்கு வந்து இந்த அதிகாரங்கள் வந்து காணப்படுது. ஆனால் சில சந்தர்ப்பங்கள்ல வந்து உண்மையில இந்த ஜனாதிபதி முறை பிழையான ஒரு முறைமை, அதிக அதிகாரம் வந்து ஒரு நபருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது, அந்த குறித்த நபர் எதேர்ச்சாதிகாரமாக சர்வாதிகாரமாக செயற்படக்கூடிய தன்மையை அரசியலமைப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்ற விமர்சனங்களும் வந்து கடந்த 3 தசாப்தங்களாக இலங்கையில வந்து தெரிவிக்கப்பட்டு வருது. ஜனாதிபதி முறைமை என்பது ஒரு பொருத்தமற்ற முறைமை, ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களை குறைக்க வேண்டும், ஜனாதிபதி முறைமையை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக பாராளுமன்ற முறைமையாக மாற்ற வேண்டும் என்ற அழைப்புகளும் அதற்கான குரல்களும் தொடர்ச்சியாக இலங்கையில வந்து ஒலித்த வண்ணமே இருக்குது. ஆனால் இன்னொரு புறம் வளர்ச்சி அடைந்து வருகின்ற ஒரு நாட்டுக்கு, அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாட்டுக்கு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை விரைவாக அந்த நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய அல்லது வளர்ச்சி அடைய செய்ய உதவுகின்ற ஒரு முறைமையாகவும் வந்து கருதப்படுது. இந்த ரெண்டு வாத பிரதிவாதங்களையும் பார்க்கல நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். உண்மையில உண்மையாக, நேர்மையாக, நீதியாக தன்னுடைய நாட்டை, தன்னுடைய மக்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும், அவர்களை முன்னேற்ற வேண்டும் என நினைக்கின்ற ஒரு நபர் ஜனாதிபதியாக வரும் பட்சத்தில் அவரால் அந்த ஜனாதிபதி முறைமையை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி விரைவாக நாட்டை அபிவிருத்தி செய்ய அல்லது வளர்ச்சி அடைய செய்ய முடியும். இலங்கையில கடந்த காலங்களில் இருந்த பல்வேறு ஜனாதிபதிகளும் பல்வேறு லஞ்ச ஊழல், அதிகார துஷ்பிரயோக சம்பவங்களோடு குற்றம் சுமத்தப்படுகின்றார்கள். இந்த ஜனாதிபதி முறைமை என்பது உண்மையில ஒரு நீதியான, நேர்மையான, ஒரு சிறந்த ஒரு நபரிடம் வந்து ஜனாதிபதி அதிகாரம் கிடைக்கப்பெறும் என்று சொல்லி சொன்னால் அவரால் மிக விரைவாக இலங்கை நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய முடியும். இலங்கைக்கு ஜனாதிபதி முறைமை தேவையா இல்லையா, அல்லது இந்த ஜனாதிபதி முறைமை தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த சந்தேகங்களை நீங்கள் இந்த வீடியோவினுடைய கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். அது தொடர்பாக நான் தொடர்ந்து வருகின்ற வீடியோ பதிவுகளில் வந்து பதில் கூறக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ ஒரு பிரியோசனமான வீடியோவாக இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் இப்படியான வீடியோக்களை பார்க்கணும் என்று சொல்லி சொன்னால் Thananchayan LLB என்கின்ற இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.